வாக்குக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் எந்த வேடமும் போடுவார் என்று அதிமுக நட்சத்திர பேச்சாளர் விந்தியா சாடியுள்ளார். வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து பெரம்பூர் பகுதியில் நடிகை விந்தியா பரப்புரையில் ஈடுபட்டார். அப்பொழுது திமுகவையும் பாஜகவையும் அவர் கடுமையாக சாடினார். அப்பொழுது மக்களை பற்றி கவலைப்படாத திமுகவையும் பாஜகவையும் தேர்தலில் தோற்கடிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். தேர்தலுக்காக மக்களை பற்றி பேசும் திமுகவினர் தேர்தலுக்கு பிறகு தங்கள் குடும்பத்தை பற்றி மட்டும்தான் யோசிப்பார்கள் என்றும் நடிகை விந்தியா விமர்சனம் செய்தார். வாக்குக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் எந்த வேடத்தையும் போடுவார் என்று சாடிய நடிகை விந்தியா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மக்கள் பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக தெரிவித்தார்.
மக்கள் எல்லாரும் வெள்ளத்துல புயல்ல பாதிச்சப்போ தண்ணியில மிதந்தப்போ யாருமே வரல, ஒருத்தன் வரல. ஆனா தேர்தல் வந்த உடனே செங்கோட்டையில இருந்து ஓடி வராரு மோடி, சென்ட் ஜார்ஜ் கோட்டையில இருந்து ஓடி வராரு ஸ்டாலின். இவங்க வர்றது பத்தாதுன்னு திமுக காரங்க எங்க பார்த்தாலும் வராங்க. இட்லி விக்க வராங்க, இடியாப்பம் விக்க வராங்க, மீனாய வராங்க, கறிவெட்ட வராங்க, குப்பை அள்ள வராங்க, காய்கறி விக்க வராங்க. இந்த திமுக காரங்க சும்மா கூட வர்றதில்ல. ஒரு நாள் பாய் வேஷம், ஒரு நாள் ஃபாதர் வேஷம், ஒரு நாள் ஆட்டோக்காரன் வேஷம், ஒரு நாள் ரிக்ஷாக்காரன் வேஷம். காலையிலேயே குடுகுடுப்புக்காரன் வர்ற மாதிரி வந்துடுறாங்க திமுக காரங்க ஓட்டு கேட்டு. அதே புயல் வந்தப்போ வெள்ளம் வந்தப்போ நீங்க தண்ணியில மிதந்தப்போ யாராவது வந்தாங்களா?
இல்ல இல்ல.
எவ்வளவு திமிரா பேசுனாங்க. வண்டி விட்டு கீழே இறங்கி பதில் சொல்லாம மக்களை மதிக்காம அப்படியே.